Nanjil Land Promoters ஒரு இடம் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்துச்சுன்னா திருவி திருவிதாங்கோடு பக்கம் வட்டம், வட்டம் சர்ச்சு பக்கம். இது வட்டம் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர், ஐம்பது மீட்டர் வராது. இது இருபத்தி ரெண்டு அடி பாதை. வீட்டு முன்ன பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி பாதை இருக்குது. இந்த மின் பக்கத்துலேருந்து பார்த்தாலே மெயின் ரோடு தெரியும். சீட்டு போட்டிருக்க இடம் தான் மெயின் ரோடு. வட்டம் சர்ச்சுன்னு இருக்குது. சர்ச்சுக்கு முன்னால் உள்ள ஒரு இடத்துக்கு மின் பக்கம் இந்த பக்கம் நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்ல மதில்சுவர் பார்த்தீங்களா, நல்ல ஃப்ரண்டேஜோட அருமையான இடம். நாலு பக்கம் மதில் சுவர் கட்டியிருக்காங்க. ஒரு வீடு தான் போட முடியும். பத் பத்தே கால் சென்ட் இடம். ஒரு வீடு தான் போட முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்கொயரான இடம். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான். சர்ச்சு, வட்டம் சர்ச்சு தெரியும்ல, சர்ச்சை சுற்றி எல்லா இடம் வீடு தான். இதெல்லாம் பிளாட்டு போடுற இடங்கள். நல்ல ஒரு பெரிய ஒரு வீடு போடுறவங்களுக்கு இது பக்காவான ஏற்ற இடம். மெயின் ரோடு பக்கம், மெயின் ரோட்டில் ஐம்பது மீட்டர் தான் இருக்குது. இதுலேருந்து திருவிதாங்கோடு ஜங்ஷன் போனால் ஒரு ஒன் ஒன்றரை கிலோமீட்டர் வரும். அவ்வளோதான். இந்த இடம் தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.